வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மாவீரர் தன்னோட இறப்புக்கான நாளையே அவரே முடிவு பண்ணா அந்த நாள் எப்படி ஒரு புனிதமான விழாவா மாற முடியும்? அந்த மாவீரர் தான் beeshmar. அவர் இந்த உலகத்தை விட்டு போன அந்த நாள் தான் பீஷ்மாஷ்டமி. இன்னைக்கு அந்த நாளோட பின்னாடி இருக்கிற தியாகம், ஞானம், அதோட சிறப்புகள் எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இவர்தான் beeshmar, கங்கையோட மகன், ஒரு உத்தம பிரம்மச்சாரி. அது மட்டும் இல்ல, எப்ப சாகணும்னு நினைக்கிறாரோ அப்ப சாகர வரத்தை பெத்தவர். இவருக்கு பித்ரு பிதாமகன்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது முன்னோர்களுக்கெல்லாம் முன்னோடி. இந்த ஒரு பட்டமே மகாபாரதத்துல இவரோட இடம் என்னன்னு நமக்கு நல்லா புரிய வைக்கும். இதுதான் நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. பொதுவா ஒருத்தரோட நினைவு நாள்னா அது ஒரு துக்கமான நாள் தானே. ஆனா பீஷ்மரோட விஷயத்துல மட்டும் அது ஏன் ஒரு கொண்டாட்டமா, ஒரு புண்ணிய தினமா மாறுச்சு? வாங்க, இதுக்கான பதில நாம ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
அந்த பதில தேடி நாம ஒரு 6 கட்டங்களை பயணிக்க போறோம். முதல்ல beeshmar யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அவர் செஞ்ச அந்த பெரிய சபதம், அவர் அம்புப்படுக்கையிலிருந்து கொடுத்த ஞானம், அவர் விடுதலை அடைஞ்ச நாளோட முக்கியத்துவம், நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான சடங்கு, கடைசியா காலத்துக்கும் நிலைச்சு நிக்கிற அவரோட மரபு, இதெல்லாத்தையும் பார்க்கலாம்.
சரி, முதல்ல beeshmar யாரு? அவரோட பிறப்பு சாதாரணமானதில்ல. அவர்தான் சாந்தனு மகாராஜாவுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த தேவவிரதன். புராணங்கள் படி அவர் அஷ்டவசுக்கள்ல ஒருத்தர். ஒரு சாபத்தால இந்த பூமியில வந்து பிறக்க வேண்டியதாயிடுச்சு.
தேவவிரதன் ஹஸ்தினாபுரத்தோட பட்டத்து இளவரசன். அடுத்த அரசர் அவர்தானே எல்லோராலையும் எதிர்பார்க்கப்பட்டவர். ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆள வேண்டிய விதி அவருக்கு. ஆனா வாழ்க்கை அவருக்காக வேறொரு பாதைய தயார் பண்ணி வச்சிருந்தது. ஒரு மிகப்பெரிய தியாகத்துக்கான களம் இங்கதான் தயாராகுது.
இப்போதான் கதையோட முக்கியமான திருப்புமுனைக்கு வரோம். தேவவிரதன் அப்படிங்கிற பேர் போய் எப்படி பீஷ்மர்னு ஒரு பெயர் வந்தது? இந்த ஒரு தியாகம்தான் அவரை சரித்திரத்துல ஒரு தனி இடத்துல வச்சது.
நடந்தது இதுதான். இளவரச தேவவிரதன் தன்னோட அப்பா சாந்தனு சத்யவதி மேல கொண்ட காதலால ரொம்ப வருத்தப்படுறத பாக்குறார். அப்பாவோட சந்தோஷத்துக்காக தன்னோட அரியணையையே விட்டு கொடுக்கறார். ஆனா சத்யவதியோட அப்பாக்கு ஒரு பயம். சரி, தேவவிரதனோட வாரிசுகள் நாளைக்கு வந்து உரிமை கேட்டா என்ன பண்றதுன்னு. அந்த சந்தேகத்தை அடியோட நீக்கிறதுக்காக தேவவிரதன் ஒரு பயங்கரமான சபதம் எடுக்கிறார். நான் என் வாழ்நாள் முழுக்க திருமணமே செஞ்சுக்க மாட்டேன், பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பேன்னு. பீஷ்மம்னா பயங்கரமானது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சபதம் செஞ்ச அந்த நொடிதான் அவர் பீஷ்மரானார்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, அவரோட தியாகம் எவ்வளவு பெருசுன்னு புரியும். ஒரு பக்கம் அவருக்குன்னு விதிக்கப்பட்ட ராஜ்யம், கிரீடம், குடும்பம், சந்தோஷம். இன்னொரு பக்கம் அவர் தேர்ந்தெடுத்தது துறவரம், பிரம்மச்சரியம். அதுவும் யாருக்காக? தன்னோட தந்தைக்காக.
இது சாதாரண தியாகம் இல்லைங்க, சரித்திரத்திலேயே இல்லாத தியாகம். தன்னோட மகனோட இந்த நம்ப முடியாத தியாகத்தை பார்த்து நெகிழ்ந்து போன அப்பா சாந்தனு அவருக்கு ஒரு சக்தி வாய்ந்த வரத்தை கொடுக்கறார். அதுதான் இச்சாமிருத்யு. அதாவது beeshmar எப்போ சாகணும்னு நினைக்கிறாரோ அப்போதான் அவருக்கு மரணம் வரும். இந்த வரம் தான் அவரோட கதையோட மிக முக்கியமான ஒரு பகுதி.
இப்ப நாம குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கு போலாம். இங்க நாம அவர் எப்படி தோற்று போனார்னு பார்க்க போறதில்ல. மாறா அவரோட கடைசி நாட்கள்ல அந்த அம்பு படுக்கையில இருந்து கூட அவர் செஞ்ச சேவைகளையும் கொடுத்த ஞானத்தையும் பத்தி தான் பார்க்க போறோம்.
போர்க்களத்துல அர்ஜுனனோட அம்புகளால துளைக்கப்பட்டு உடம்பே ஒரு அம்பு படுக்கையா மாறிடுச்சு. ஆனாலும் அவரோட உயிர் போகல. ஏன்னா அவரு தன் வரத்தை பயன்படுத்தி புண்ணிய காலமான உத்தராயணம் வர்ற வரைக்கும் காத்திருந்தார். அந்த கொடிய வழியில கூட அவரு தர்மத்தை மறக்கல. யுதிஷ்டிரருக்கு ஒரு நல்ல அரசன் எப்படி இருக்கணும்னு எல்லா தர்ம சூக்ஷ்மங்களையும் சொல்லிக் கொடுத்தார். அது மட்டும் இல்ல, நாம இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுற விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை இந்த உலகுக்கு கொடுத்ததும் அந்த நிலையில தான். அதனாலதான் சொல்றோம், அவரோட முடிவோ ஒரு சோகம் இல்ல, அது ஒரு ஞானத்தின் உச்சம்.
சரி, இப்போ பீஷ்மரோட கதைய நாம இன்னைக்கு பேசுற இந்த பீஷ்மாஷ்டமி கூட இணைக்கலாம். அந்த குறிப்பிட்ட நாள் ஏன் இவ்ளோ புனிதமா கருதப்படுது?
beeshmar உயிர் துறக்கறதுக்கு ஏதோ ஒரு நாளை தேர்ந்தெடுக்கல. அவர் ஒரு தெய்வீகமான முகூர்த்தத்துக்காக காத்திருந்தார். சூரியன் வடக்கு நோக்கி தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிற அந்த புனிதமான உத்தராயண காலத்துல ரத சப்தமிக்கு அப்புறம் அடுத்த 8வது நாள், அதாவது அஷ்டமி திதியில தன்னோட ஆன்மாவை விடுவிச்சார். அந்த உன்னதமான நாள் தான் இன்னைக்கு நாம பீஷ்மாஷ்டமின்னு சொல்றோம்.
ஓகே, கதை போதும். இப்போ நடைமுறைக்கு வருவோம். இன்னைக்கு நாம இந்த பீஷ்மாஷ்டமி சடங்கை எப்படி செய்யணும், ஏன் செய்யணும், வாங்க பார்க்கலாம்.
தனக்கு பித்ருக்கடன் செய்ய வாரிசு இல்லையேன்னு beeshmar வருத்தப்பட்டப்போ வியாசமுனிவர் ஒரு அருமையான வரத்தை கொடுக்கறார். ஒழுக்கம் தவறாத உன்ன மாதிரி பிரம்மச்சாரிக்கு பித்ருக்கடன் தேவையில்லை, உனக்காக இந்த பாரத தேசமே கடன் தீர்க்கும், அப்படி செய்றவங்களுக்கும் அதோட புண்ணியம் கிடைக்கும்னு சொல்றார். இந்த ஒரு வாக்குதான் இந்த சடங்கு ரொம்பவே தனித்துவமானதா மாத்துது.
இந்த சடங்கோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இது எல்லாருக்கும் ஆனது. பொதுவா தர்ப்பணம்னு சொல்ற அந்த முன்னோர்களுக்கான நீர்க்காணிக்கைய அப்பா இல்லாதவங்க தான் செய்வாங்க. ஆனா பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு மட்டும் அப்பா உயிரோட இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, ஆண் பெண் பாகுபாடு இல்லாம யார் வேணும்னாலும் பீஷ்மருக்காக தர்ப்பணம் செய்யலாம். இதுதான் மத்த எல்லா சடங்குகளிலிருந்தும் இதை தனியா காட்டுது.
இந்த சடங்கு செய்யறது ரொம்பவே சுலபங்க. பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆறு, குளம் இல்ல ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு போங்க. தெற்கு திசைய பார்த்து நின்னுக்கோங்க. உங்க ரெண்டு கைகளாலையும் தண்ணிய அள்ளி ஓம் பீஷ்மாய நமஹ அப்படின்னு 3 தடவை சொல்லி அந்த தண்ணிய அர்ப்பணிக்கணும். இந்த மாதிரி தண்ணி குடுக்கறதுக்கு பேரு அர்க்கியம். பாருங்க, எவ்வளவு எளிமையான ஒரு செயலுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பலன்கள் இருக்குன்னு சொல்லப்படுது.
இந்த எளிமையான சடங்கு செய்யறதால கிடைக்கிறதா சொல்லப்படுற பலன்கள் இதோ.
நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத செல்வம், செழிப்பு, அப்புறம் ரொம்ப முக்கியமா நம்ம வம்சமே தழைக்குங்கிற ஆசிர்வாதம். நாம செய்யறது ஒரு சின்ன செயல்தான், ஆனா அதோட பலன்கள் தலைமுறை தலைமுறைக்கு தொடரும்னு சொல்லப்படுது.
சரி, நம்ம விளக்கத்தோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பீஷ்மரோட மரபு ஏன் என்னைக்கும் நிலைச்சு நிக்குது? அவரோட ஆசிர்வாதங்கள் நமக்கு எப்படி கிடைக்கும்?
நாம ஏன் பீஷ்மரை நினைச்சு பார்க்கணும்? ஏன்னா அவரோட வாழ்க்கை சத்தியம், தியாகம், வாக்கு தவறாமைங்கிற மூணு பெரிய தூண்கள் மேல நிக்குது. அவரை நாம நினைவு கூறும்போது இந்த நல்ல குணங்கள் நம்ம வாழ்க்கையிலயும் வரணுங்கிற ஒரு உத்வேகம் நமக்கு கிடைக்கும். அவரை கௌரவிக்கிறது நம்மள நாமே உயர்த்திக்கிறதுக்கு சமம்.
இறுதியா pitha mahar பீஷ்மரோட அருளாசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அவரோட தியாகமும் ஞானமும் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கட்டும். நீங்க எல்லாரும் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் வாழணும். இந்த தகவல்களை தொகுத்து எழுதி உருவாக்கியவர் அரகண்ட நல்லூரைச் சேர்ந்த கே. மகாலிங்கம் ஐயர். இதை கேட்ட உங்க எல்லோருக்கும் நன்றி.